அனைவருக்கும் வணக்கம். கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்திய ராம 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 என்ன நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். ஒரு தர ராமா என்றால் ஓடிடும் கோடிய பாபம், பலதர ராமா என்றால் பறந்திடும் கோடிய ஓம் ராம. அனைவருக்கும் வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம். ராம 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 நாம மந்திரம் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சொல்லும் வேத மந்திரம். தசரதன் தவத்தால் வந்த ராமநாம மந்திரம். ஜனகராஜன் மருமராமன் ராம ராம மந்திரம். நாரதரின் தினந்துதிக்கும் ராம ராம மந்திரம். நன்மையெல்லாம் தந்து காக்கும் ராமநாம மந்திரம். ஆஞ்சநேயர் போற்றி வந்த ராமநாம மந்திரம். அள்ளும் பகல் நினைக்க சொல்லும் ராமநாம மந்திரம். கருடாழ்வார் போற்றி வந்த ராம ராம மந்திரம். காட்சி தந்து சொல்ல வைக்கும் ராமநாம மந்திரம். ராகவேந்திரன் போற்றி வை வந்த ராமநாம மந்திரம். நான் எல்லாம் சொல்ல சொல்லும் ராமநாம மந்திரம். கம்பராமன் போற்றி வந்த ராமநாம மந்திரம். கடமை தந்து ஆசி கூறு ராமநாம மந்திரம். துளசிதாசன் போற்றி வந்த ராமநாம மந்திரம். துன்பமெல்லாம் நீக்கிவிடும் ராமநாம மந்திரம். வால்மீகி போற்றி வந்த ராமநாம மந்திரம். வானவரும் வாழ்த்துகின்ற ராமநாம மந்திரம். சொக்கலிங்கம் போற்றி வந்த ராமநாம மந்திரம். சொல்ல சொல்ல இனிமை பொங்கு ராமநாம மந்திரம். பொன்புதுவை மக்களெல்லாம் போற்றி வந்த ராமநாம மந்திரம். புவனையாவும் வாழ்த்துகின்ற ராமநாம மந்திரம். வணங்கியோர்க்கும் வாழ வைக்கு ராமநாம மந்திரம். வாலி வாலி என்று சொல்லும் வாழ்த்துகின்ற மந்திரம். மழை பொழிந்து வயல் செழிக்கு ராமநாம மந்திரம். மருவு சணல் விளைய பொங்கு ராமநாம மந்திரம். படிப்பவர்க்கும் கேட்பவர்க்கும் பலன் அளிக்கு ராமநாம மந்திரம். பரமபதம் தந்தருளும் ராமநாம மந்திரம். நன்மை செல்வம் நாளும் நல்குமே. தீமை பாவம் சிந்தித்து தேயுமே. சென்ம மரணமும் இன்றி இன்னமையுமே. ராம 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 என்று இரண்டு எழுத்தினால். ஓம் நமச்சிவாய.